அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருந்த பொழுது, சோபித்துக் கொண்டிருந்த பொழுது வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா என்ன, பழனிசாமியை முதலமைச்சராகிறது தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரா? அவருடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? விஜய் தலைமையில ஆட்சின்னு தானே அவங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. பழனிசாமி என்ன பெரிய லீக்குவான் யூவா, இல்ல பெரிய புரட்சி தலைவரா, இல்ல அம்மாவா? முறைகேடு, ஊழல், டெண்டர் முறைகேடு முதல் அனைத்து முறைகேடுகள் நடந்து இன்றைக்கு வழக்குகளிலே மாட்டிக்கொண்டு அவர்கள் தவிர்ப்பது தெரியும். எந்த முதல்வர் மேலும் இல்லாமல் தமிழ்நாட்டில் கொலை முயற்சியில கூட, ஒரு கொலைக்கு கூட, கொள்ளைக்கு கூட, அது அம்மாவை விரும்பி வசித்த கொடநாட்டிலே கொலை கொள்ளைக்கு யார் மேல் சந்தேக பார்வை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பழனிசாமி வந்து முதல்வராக்குவதற்கு தான் விஜய் சினிமாவெல்லாம் விட்டு வந்து இன்னைக்கு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரா? இன்னைக்கு கடூர்ல நடந்த கொடுமையான அந்த துயர சம்பவத்துல தமிழ்நாடே சோகத்தில் ஆழ்ந்திருக்கு. ஏதோ நமது உறவினர்களை, நண்பர்களை, சொந்தங்களை இழந்த மாதிரி, குறிப்பாக தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும், ஏன் அந்த தலைவர் விஜய் உட்பட மிகுந்த சோகத்துல இப்படி ஒரு விபத்து நடந்து விட்டது என்று அவர்கள் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்துல, இன்னும் சொல்ல போனா இளவு விழுந்த நேரத்துல இவர் போய் அவர்களை நரித்தனமாக, குள்ள நரித்தனமாக அவர்களை கூட்டணிக்கு அழைக்கின்ற விதமாக செயல்படுவது துரோகத்தில் எப்பேற்பட்ட வகையை சேர்ந்தது. தவெக கூடிய இவர் கூட்டத்துல இவர் தொண்டரை வச்சு பிடிக்க வைத்தது அப்பட்டமாக ஊடகங்கள்ல வெளிவந்தது, நாங்க சொல்லல. இன்னொன்னு உண்மை தெரியுது, எடப்பாடி பழனிசாமி நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமாக அவர் தலைமையில கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு. அதனாலதான் அவர் வந்து விஜய் முதல்வராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னணி செல்வதற்கான முயற்சியில இன்றைக்கு இறங்கிவிட்டார் என்பதுதான் உண்மை. அதுதானே அந்த கூட்டணிக்கு வரணும்னு அவரு அங்கே என்ன தெரியுது, பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள். யார் இவங்க கட்சி தொண்டர், அதை கூட சரியா தெரிய செய்ய பாருங்க. இவங்க கட்சியோடைய டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு தவெக கடையை இவங்க தொண்டர் கையில கொடுத்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்று யாரை ஏமாற்றுகிறார்? 24 பாராளுமன்ற தேர்தலில் இருங்க, நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் நான் பதில் சொன்னேன்னா உங்களுக்கு கேள்வியே இருக்காது. 24 பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முன்பு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த பிஜேபிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவுக்கு முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போராடி கொண்டிருக்கிற போது அவர்களால் பல பலன்களை அடைந்த கட்சியை காப்பாற்றிக் கொண்ட பழனிசாமி அவர் வாயிலே சொல்றாரு, நான் நன்றியோட இருப்பேன். நன்றினா கிலோ எவ்வளவுன்னு கேட்கிற பழனிசாமி, அவர்களுக்கு நன்றியா இருப்பேன் என்று கதை விடுகிற பழனிசாமி, ஒருவேளை விஜய் இவரோட கூட்டணி வந்தா